அன்பானவர்களே வணக்கம். நீங்கள் நான்கு நாள் பயிற்சியை வெற்றிகரமாக முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அஞ்சாவது நாள் பயிற்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நான்கு நாள் பயிற்சியில் மூணு முக்கியமான மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம். முதல்ல ஹோப்பனோ போனோ ப்ரேயர், அடுத்ததாக டூ கப் மெத்தட், மூணாவதாக நேவல் பிரீத்திங். இந்த பயிற்சிகளை நம்ம எதுக்காக பண்ணிட்டு இருக்கோன்னு உங்களால் சொல்ல முடியுங்களா? சொல்ல முடிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்கன்னா நம்ம சரியான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கோன்னு அர்த்தம். அதாவது பயிற்சியை சரியாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்லேயோ அக்கம் பக்கத்துலேயோ குழந்தைங்க இருந்தால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். நமக்கும் குழந்தைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும், வயசில் இல்லை, பிஹேவியரில். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகிட்ட ஒரு சாக்லேட் கொடுத்து பாருங்கள், கெட்டி பிடிச்சி நமக்கு முத்தம் கொடுத்து thanks சொல்லும். ஒரு பலூனை கொடுத்து பாருங்கள், சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். திட்டி பாருங்கள், அதை மறந்துட்டு அடுத்த நிமிஷமே நம்ம கிட்ட வந்து பேசும். ஸோ குழந்தைங்க கிட்ட நன்றி உணர்வு, மகிழ்ச்சி, மறப்போம் மன்னிப்போம், இது போன்ற குணங்கள் எல்லாம் இயற்கையாகவே இருக்குது. நம்மளும் குழந்தையா இருந்தப்போ இப்படி தான் இருந்தோம். ஆனால் நம்ம வளர்ந்த பிறகு நம்ம கிட்ட நன்றி உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போச்சுங்கிறது தான் உண்மை. நம்ம அடுத்தவங்கள திட்டும்போது மட்டும் அவனுக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்கான்னு கேட்டு திட்டுவோம். அதே நன்றி நம்ம கிட்ட இருக்கான்னு நம்ம என்னைக்காவது அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கோமா? முதல்ல இந்த நாள், இந்த நொடி பொழுது நம்ம உயிரோடு இருக்கிறதே கடவுள்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் தான். அதே மாதிரி நம்ம உண்ற உணவு, உடுக்கிற உடை, நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாமே யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற கிஃப்ட் தான். இதுக்கெல்லாம் நம்ம என்னைக்காவது நன்றி உணர்வை வெளிப்படுத்தி இருக்கோமா? நன்றி உணர்வை வெளிப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களெல்லாம் மறந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்துக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். எனக்கு நல்ல வேலை இல்லை, கார் இல்லை, வீடு இல்லை, வசதி இல்லை, எதுவுமே இல்லைன்னு நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்ல ஒவ்வொரு முறையும் உங்கள் மனதில் விஷச்செடிகளை விதைக்கிறீங்க. விஷச்செடிகளுக்கு நடுவே உங்களால் பூச்செடிகளை வளர்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. அதுதான் உண்மை. ஸோ உங்கள் மனதை ஒரு வளமான பூந்தோட்டமாக மாற்றணும்னா முதல்ல உங்கள் மனசில் இருக்கிற விஷச்செடிகளை பிடுங்கி எறியணும். அதுக்காக தான் நம்ம Ho'oponopono prayer, two cup method, navel breathing எல்லாமே பண்ணோம். இந்த மெத்தடெல்லாம் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிஞ்சிருக்கிற எதிர்மறை எண்ணங்களை விரட்டி அடித்து நேர்மறை எண்ணங்களை அங்கே பதிய வைக்கும். உதாரணத்துக்கு ஹோப்பனோபோனோ ப்ரேயர் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு தவறான முடிவுக்காகவும் மன்னிப்பு கேட்டு யூனிவர்ஸ்க்கும் உங்களுக்கும் இடையேயான ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துறீங்க. அதாவது நீங்கள் யூனிவர்ஸ் கூட அலைன் ஆகுறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் டெல்லியில் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட் சென்னையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும்னா எப்படி பேசுவீங்க? நம்மள முக்கால்வாசி பேர் மொபைல் ஃபோன் மூலமாக தான் பேசுவோம். அந்த மொபைல் ஃபோன் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இடையே ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துது. அதே மாதிரி நமக்கும் யூனிவர்ஸ்க்கும் இடையே கனெக்ஷன் ஏற்படுத்துவது நம்மளுடைய ஆழ்மனது, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட். ஸோ இந்த நான்கு நாள் பயிற்சி மூலமாக நீங்கள் யூனிவர்ஸ் கூட அலைன் ஆயிட்டீங்க, அதாவது யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆயிட்டீங்க. இனிமேல் நீங்கள் பேசுகிறது அத்தனையும் யூனிவர்ஸ்க்கு கேட்கும். அதனால் நீங்கள் என்ன வேணுமோ அதை யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். ஸோ நம்ம யூனிவர்ஸ் கிட்ட நமக்கு தேவையானதை கேட்கறதுக்காக நிக்கோலா டெஸ்லா அறிமுகப்படுத்தின த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை தான் பயன்படுத்த போகிறோம். நிக்கோலா டெஸ்லா ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் இல்லைங்க, ஒரு சிறந்த ஞானியும் கூட.
அவர் யூனிவர்ஸுடைய கட்டமைப்பை த்ரீ சிக்ஸ் நைனில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எண் மூன்று யூனிவர்ஸுடனான நமது உறவையும், எண் ஆறு நமது மனபலத்தையும், எண் ஒன்பது எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை விட்டு நீங்கிறதையும் குறிக்கும். இந்த மூன்று எண்களும் எனர்ஜியுடைய மையப்பகுதியாக கருதப்படுது. ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் இதுக்கு முக்கியத்துவம் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம எதை பண்ணுறதா இருந்தாலும் நூற்றி எட்டு முறை பண்ணணும்னு சொல்லுவோம். நூற்றி எட்டை கூட்டினா எண் ஒன்பது வரும். அதே மாதிரி இருபத்தி ஒன்று நாட்கள் பண்ணணும்னு சொல்லுவோம். இருபத்தி ஒன்றா கூட்டினா எண் மூணு வரும். பைபிளில் கடவுள் ஆறு நாட்களில் இந்த உலகத்தை கிரியேட் பண்ணி ஏழாவது நாள் ஓய்வெடுத்ததாக எழுதியிருக்கு. ஸோ இந்த மூன்று எண்களும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த எண்கள். அந்த எண்களை வச்சு தான் நம்ம நினச்சதையெல்லாம் அடைய போகிறோம். ஸோ முதல்ல எதை அடையிறதுக்காக இந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு நினச்சி பாருங்கள். அதே மாதிரி இந்த பயிற்சி முடியும் போது உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுலையும் கிளியராக இருங்க. அது ஒரு வாக்கியமாக எழுதிக்கோங்க. வாக்கியத்தில் எந்த நெகட்டிவ் வேர்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எதிர்காலத்துலேயும் எழுதக்கூடாது, நிகழ்காலத்தில் தான், அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் தான் எழுதணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதி போகணும்னு தான் இந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வார்த்தையை பிரபஞ்சமே சீக்கிரம் இந்த வியாதி என்னை விட்டு போகணும்னு எழுதக்கூடாது. இதில் ரெண்டு மிஸ்டேக் இருக்குது. ஒன்று, நீங்கள் எதிர்காலத்தில் அந்த வியாதி உங்களை விட்டு போகணும்னு எழுதுறீங்க. ஸோ அது இப்போ நடக்காது, ஏன்னா அதை நீங்கள் எதிர்காலத்துக்கு தள்ளி போட்டுட்டீங்க. அடுத்ததாக நீங்கள் வியாதின்னு சொன்னீங்கன்னா வியாதியை தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. வியாதி தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். அதுக்கு பதிலாக ஆரோக்கியங்கிற வார்த்தையை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ உங்கள் அஃபர்மேஷனை இப்படி எழுதிக்கலாம். நான் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் மன வலிமையோடும் இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமேனு எழுதிக்கலாம். அதே மாதிரி புதிய கார் தந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே, புது வீடு தந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. இதே மாதிரி நீங்கள் ஆசைப்படுறத கிடைச்சதா நினச்சிக்கிட்டு அதுக்கு யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்கிற மாதிரி எழுதுங்க. ஸோ நீங்கள் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ இந்த பயிற்சி முடிகிற வரைக்கும் அதை தான் நீங்கள் அஃபர்மேஷனாக பயன்படுத்த போகிறீங்க. ஒருவேளை எனக்கு ரெண்டு மூணு தேவைகள் இருக்குன்னா கூட அதையும் ஒரு சென்டென்ஸில் அஃபர்மேஷனாக எழுதிக்கலாம். உதாரணத்துக்கு நான் புது வீட்டில் பார்க் பண்ணியிருக்கிற காரை எடுத்துக்கிட்டு என் ஒய்ஃபோட சந்தோஷமாக வெளியே போகிறேன். இதில் மூணு விஷயங்களை நீங்கள் கேட்குறீங்க. புதிய வீடு, புதிய காரு, அமைதியான வாழ்க்கை. இதே மாதிரி உங்கள் ஆசைகளை கம்பைன் பண்ணியும் எழுதலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம், நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதை தான் முப்பத்தி மூணு நாட்களும் பயன்படுத்துவீங்க. அடுத்ததாக டெஸ்லா த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் எழுதி எடுத்து வச்சிருக்கிற வாக்கியத்தை திரும்ப திரும்ப இன்றைக்கி எழுத போகிறீங்க. மூணு வேளை எழுத போகிறீங்க. எழுதும்போது உங்கள் மனசு அமைதியாக இருக்கணும். ஒருவேளை அமைதியாக இல்லைன்னா மூச்சு பயிற்சி செய்யுங்க, அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்கள் உணர்வுகள் நம்பிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் நன்றியுணர்வோடும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, எவ்வளோ நன்றி உணர்வோடு இருப்பீங்க. அந்த நன்றி உணர்வை மனதுக்குள்ளே உணருங்க.
இப்போ நீங்கள் ஏற்கனவே என்ன சென்டென்ஸ் எழுதி எடுத்து வச்சுருக்கீங்களோ அதை மூணு முறை எழுதுங்க. பொறுமையாக எழுதுங்க. மூணு முறையும் சென்டென்ஸை ஒரே மாதிரி தான் எழுதணும். சென்டென்ஸை மாற்றி மாற்றி எழுதக்கூடாது. அதாவது வார்த்தைகளை மாற்றி எழுதக்கூடாது. எழுதி முடித்த பிறகு thank you யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பத்திரமா வச்சுடுங்க. திரும்பவும் மத்தியானம் இதே மாதிரி எழுதணும். இந்த முறை ஆறு முறை எழுதணும். ஆறு முறையும் ஏற்கனவே காலையில் என்ன சென்டென்ஸ் எழுதியிருக்கீங்களோ அதையே தான் எழுதணும். சென்டென்ஸை மாற்றக்கூடாது. முக்கியமாக வார்த்தைகளையும் மாற்றக்கூடாது. அதே மாதிரி மனம் அமைதியாக இருக்கணும். மனம் அமைதியாக இல்லைன்னா மூச்சு பயிற்சி செய்யணும். நன்றி உணர்வோடு இருக்கணும். மகிழ்ச்சியோடையே இருக்கணும். நம்பிக்கையாக எழுத ஆரம்பிக்கணும். ஒருவேளை நான் ஆஃபீஸில் இருக்கேங்க, என்னால் மத்தியானம் எழுத முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இதை எழுதுங்க. அடுத்ததாக இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதே சென்டென்ஸை ஒன்பது முறை எழுதணுங்க. இப்போவும் மனம் அமைதியாக இருக்கிறது, நன்றியுணர்வோடு இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, இதெல்லாமே முக்கியம். எழுதி முடித்த பிறகு அந்த பேப்பரை மடித்து பிலோக்கு அடியில் வச்சுக்கிட்டு ஹொப்பனோ போனோ ப்ரேயர் கேட்டுக்கிட்டே தூங்க போயிடுங்க. இதுதான் ஐந்தாவது நாள் பயிற்சி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நன்றியுணர்வோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயத்துக்கு கூட யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையில் இருக்கிற நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடிக்கடி டிவைன், அதாவது தெய்வீகங்கிற ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்கள். அதாவது மனசில் தெய்வீகம், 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 இல்லைன்னா டிவைன், டிவைன், டிவைன்னு சொல்லிகிட்டே இருங்க. நிச்சயம் வெற்றி அடைவீங்க. வளமான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.